வாழைத்தாரை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசில் இருக்குது. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க. மரம் எத்திக்கோனில் தான் இருக்குது. வாழை தார் ரொம்ப பெருசாக இருந்துச்சுங்க. இது எங்கே பார்த்தோன்னு சொன்னாக்கா குளோபல் ஃபுட் வீக் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க அட்னிக்கில். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த பப்பாளி பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் பப்பாளி எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பப்பாளி பார்க்கும்போதே திங்கிற போல தோணுச்சுங்க. அது போல் ஹெர்பல் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட ஹெர்பல் எல்லாமே இந்த நாட்டை விளையக்கூடிய ஒரு ஹெர்பல் எல்லாமே தனியாக ஃபார்மே வச்சுருக்காங்க. ஒத்த ஒருத்தவங்களும் அங்கங்கே ஃபார்ம் வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கும்போது தனித்தனி ஃபார்ம் இருக்குது, நீங்கள் வந்து எங்களை விசிட் பண்ணலாம், இந்த இந்த டயத்தில் நீங்கள் அட்வான்ஸ் புக்கிங் எடுத்துகிட்டு வரணும். ஸ்பெஷலி வின்டர்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட அறுபது எழுபது வகையான வெஜிடபிள்ஸு அது இதுன்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. அது போல் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பேக் பண்ணி ஏகப்பட்ட இது விற்கிறாங்க. நம்ம ஊரில் நாட்டு மருந்து கடையில் விற்கிற மாதிரி இங்கேயும் ஏகப்பட்ட விஷயங்கள் விற்கிறாங்க. அது மட்டும் விட்டு வைக்கலைங்க. மீன் வளர்ப்பு, அது மீன் சம்மந்தமாக எப்படி வளர்க்குறாங்க என்னங்கிறத அது ஒரு தனியாக ஒரு இடத்துல அப்படியே ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. அதை முடிச்சு வந்தாக்கா இந்த ட்ரோன் ஏற்கனவே இது தனியாக போட்டிருந்தேன், டெக்னாலஜி agriculture டெக்னாலஜின்ட்டு. போண்டா கோழி குஞ்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தாங்க. இதை பார்த்துக்கிட்டு ரொம்ப சுறுசுறுப்பாக எல்லாம் கண்டு அந்த கோழி குஞ்சை எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் கலர் கலராக இருக்கும், இங்கே வந்து ஒரே மஞ்சள் கலரில் மட்டும் இருந்துச்சு போண்டா கோழி குஞ்சு. அது பார்க்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. அப்போ பாருங்களேன், இந்த நாட்டில் எல்லாமே மேனுஃபேக்சர் எல்லாமே அவங்க ஓன் கிரியேஷனாகவே ஆயிடுச்சு. அது ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இது மாதிரி விஷயங்கள் பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.